பா கிளாரிட்டி கேட்காதீங்க, வெளியே வரல, மானம் முடியும் தான் இருக்கா, அதனால கிளாரிட்டி ஓரளவுக்கு ஓகேவாக தான் இருக்கும். என்னால் முடிஞ்ச அளவுக்கு கிளாரிட்டி இது அவ்வளோதான் இருக்குது.
நம்பர் முப்பது முப்பது அண்ணா அட்டை நம்பர் ஒண்ணு மாட்டுக்கார ஸ்டேஜ் கிட்ட வா தலைவா. அட்டை நம்பர் ஒண்ணு மாட்டுக்கார ஸ்டேஜ் கிட்ட வா தலைவா. பத்து மாடு விட்டது. எர்த்தாங்கல் பேட்டை புலி தயவுசெய்து ஸ்டேஜ் கிட்ட வா தலைவா. ஃபர்ஸ்ட் அட்டை நம்பர் ஒண்ணு எர்த்தாங்கல் பேட்டை புலி. அதேடா
தெரு ஓரளவுக்கு ஓகேப்பா, ரெடி பண்ணிட்டு இருக்காங்க.
விடு நம்பர் முப்பது நம்பர் ஹோலை விடு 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 தலைவா.
நல்லா மண்ணு கொட்டி தெரு எண்பது மீட்டர் தான்.
ஆமா தட்டு விடு.
ஆறு முப்பத்தஞ்சில் இருக்குது ஃபஸ்ட்டு இப்போதைக்கு.
நம்பர் முப்பது திருவண்ணாமலை மாவட்டம் விடு தலைவா. காலை விடு, எழுத விடு, கூடை விடு, தட்டு விடு, கீழ்குப்பம் விடு, தட்டு விடு தலைவா. என்ன பண்ற, என்ன செய்யற, நேரம் இல்ல தலைவா. தட்டு விடு, என்ன பண்ற, விடு விடு தலைவா, வாடு விடு, தட்டு விடு. நம்பர் முப்பது ரோலை நம்பர் முப்பது திருவண்ணாமலை ஆட்டோ விடு விடு. ஆஹா
ரைட் சைடு நம்பர் முப்பதாம் நம்பர் காலை திருவண்ணாமலை மாவட்டம் சென்று அங்கமை லெப்ட் சென்று right side right side right side ஏழு சைடு நாற்பத்தஞ்சு பாயிண்ட் ஏழு சைடு நாற்பத்தஞ்சு பாயிண்ட். ஏ தம்பி அட்டை காட்டுற தம்பி, அட்டை எங்க காட்டுறாடி?
ஆள் மேலேயே வருது
எங்க பூமிக்கு பூமா தேவிக்கெல்லாம் காட்டுனீங்கடா தம்பி.
ஏ கார்த்தி, ஏ மங்காத்து, உஷாரா நிறா தம்பி, சபா கீஞ்சு கூட உஷார். ஆ அடுத்தத்தை கொண்டு வா. என்னாச்சு? ஏ நம்பர் என்னாச்சு? நூத்தி முப்பத்தி ஒன்பது
தெரு. இந்த லாஸ்ட் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் அந்த லாஸ்ட் வழி தெரு கட்டி வச்சிருக்காங்க. பட் ஆனால் பாதி தெருவில் தான் கொடி நிற்கிது.
தங்கமயில்
அஞ்சு ஆறு வரைக்கும் இன்னைக்கு வாய்ப்பு இருக்குப்பா தெருவில்.
தங்கமயில் தங்கமயில். ஆ ஆ தலைவா விடு விடு விடு, காலை விடு. தங்கமயில் தங்கமயில் மயில விடு தலைவா, அந்த மயிலை விடு.
ஒரு லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஆஹா ஆமா விடு தலைவா, மாடு விடு, எருது விடு, தட்டு விடு. ரெடியா? நான் ரெடி. ரெடியா? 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 விடு விடு விடு, எருது விடு தலைவா, விடு விடு விடு, மாடு விடு, தட்டு விடு. தங்கமயில்
என்னடா எப்பா சாமி, நான் கூட மாடு ஓடுதுன்னு பார்த்தா நீ சொம்பு எடுத்து நீ ஓடுறத பார்த்தா மாடு ஓடுதுன்னு ஒரு செகண்ட். ஆஹா சென்று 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 பால் நிலகை பால் பால் சிறப்பை பார். சென்று ரைட் ரைட் போடு கையா போடு கையா என்னாச்சு? ஏழு சைடு எழுபத்தஞ்சு பாயிண்ட் ஏழு சைடு எழுபத்தஞ்சு பாயிண்ட்.
அடுத்ததை கொண்டு வா.
நம்பர் அறுபத்தி இரண்டாவது கோலை செல்ல பிள்ளை
அண்ணா நான் என்ன நான் என்ன பண்றேன்னா மரங்கிற ஏத நேர பனை மரம்
செல்லப்பிள்ளை வெற்றிவேல் ராணி. ஆஹா செல்லப்பள்ளி செல்லப்பள்ளி
திருப்பத்தூர் மாவட்டம் எல்லப்பள்ளி செல்ல பிள்ளை அறுபத்தி ரெண்டு நம்பர் காலை. திருப்பத்தூர் மாவட்டம் எல்லப்பள்ளி செல்ல பிள்ளை அறுபத்தி ரெண்டு நம்பர் காலை. வருகின்ற காலை அழகான காலை, அற்புதமான காலை, அறுபத்தி ரெண்டாம் நம்பர் காலை. என் தலைவர் உனக்கு அப்பயே தானே நான் சொன்னேன், அந்த மரத்தை பிடிக்காத தலைவர், ஏன் எங்களை சத்தாய்க்கிற சொல்ல? இந்த பக்கம் யாரும் அந்த மரத்தை பிடிக்காத, தயவுசெய்து அந்த மரத்தை பிடிக்காத. ரைட் சைடு, ரைட் சைடு திருப்பத்தூர் மாவட்டம் எல்லப்பள்ளி, எல்லப்பள்ளி காலை. ஆஹா, செல்லப்பள்ளி சென்ற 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 ஆறு சைன் எழுபத்தி மூணு பாயிண்ட் ஆறு சைன் எழுபத்தி மூணு பாயிண்ட்.
அடுத்தட்டை கொண்டு வா,
லைவ் போய்
அடுத்தட்டை கொண்டு வா தலைவா, அடுத்தட்டை கொண்டு வா. நம்பர் எழுபது நம்பர் ஹோலை நம்பர் எழுபது பல்லாரி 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 ராஜா குறிச்ச தட்டி விடு சிட்டு குருவி. ஆஹா விடு தலைவா. ஓ சொல்லு பல்லாரி ராஜா நம்பர் எழுபது எழுபது நம்பர் ஹோலை பல்லாரி ராஜா குறிச்ச தட்டி விடு தலைவா. விடு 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 பல்லாரி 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 ராஜா குறிச்ச தட்டி விடு ராஜா தட்டி விடு செல்லம். ஆஹா வீதியில் உசார், மந்தையில் உசார், தெருவில் உசார். நம்பர் எழுபதாம் ஹோலை நம்பர் எழுபது கிருஷ்ணகிரி மாவட்டம் அதிரடி பேட்ஸ்மேன். ஆஹா அடிமந்தையின் அரசன் தட்டுவிடு தலைவா. விடு வல்லாரி விடு விடு.
லெப்ட் லெப்ட் இருபது நம்பர் காலை ஓடுகின்ற காலை டோக்கன் நம்பர் இருபது நம்பர் காலை பெல்லாரி ராஜா குரூப்ஸ் சென்ற முடியும் ஏழு சைன் முப்பத்தேழு பாயிண்ட் ஏழு சைன் முப்பத்தேழு பாயிண்ட்.
அட்டேங்குரு தலைவா
எந்தெந்த மெயின் மாடு வந்துக்குதுன்னு பார்க்கலாம்.
நம்பர் எழுபத்தி நாற்பத்தி ஒண்ணு ஹோலை நம்பர் இருநூத்தி நாற்பத்தி ஒண்ணு இன ஒரு திருவா இன பேரு
பா காமிக்கிறேன் உங்களுக்கு. கீழே தண்ணி தண்ணி பட்டாசு பாலுன்னு காலைல ஏதோ ஒரு மாட்டுக்கு பேர் சொன்னாங்க.
விடு தலைவா.
பட் அது
ஆனா என்ன என்னன்னா லோகாஸ்ரீ புதுசு கண்ணா புதுசு ஒரு தலைவா விடு விடு. ஆஹா லெப்ட் லெப்ட் தான் centre centre right side right side போடு கையா லோகாஸ்ரீ லெப்ட் அங்க போய் left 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 centre அங்க ரைட் சைடு.
புளிய மரத்து ரெண்டு ஆர்மி இங்கே தான் இருக்குது. இப்போ வந்துடும் இன்னொரு கால் மணி நேரத்தில் வந்துடும் புளிய மரத்து ரெண்டு army.
ஏழு சைன் எண்பத்தாறு பாயிண்ட் ஏழு சைன் எண்பத்தாறு பாயிண்ட். நான் தயவு செஞ்சு லெப்ட் மேல வார மேல வந்து கீழே இறங்கிக்கணும்.
சரிப்பா சரிப்பா. அந்த தயவு செய்து லெஃப்ட் தெரிய மாட்டேங்குது. ஆள் அடிச்சா நான் எப்படி கேன்சல் பண்ண முடியும் சொல்லு பார்க்கலாம். லெஃப்ட்ல என்னடா சொல்றது, நான் என்னடா கேட்கறது தான் நின்னுக்கிறீங்க. நில்லுங்கப்பா. முன்னூத்தி இருபத்தி ரெண்டாம் காலை திருப்பத்தூர் வரலாறு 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 அருண் அருண் அண்ணார் காலை முன்னூத்தி இருபத்தி ரெண்டு. ஆஹா, ரைட் சைடு ரைட் சைடு திருப்பத்தூர் வரலாறு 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 ரைட் சைடு ரைட் சைடு போடுங்க. வெள்ளை காலை சாப்பு தலை காலை ஏழு சைடு அறுபத்தி ரெண்டு பாயிண்ட் ஏழு சைடு அறுபத்தி ரெண்டு பாயிண்ட்.
ப்ரோ மெயின் மாடு லிஸ்ட் ஓரளவுக்கு வந்து இருக்கு ப்ரோ.
வாழ்த்துக்கள் தலைவா.
லிஸ்ட்டு வேணால் குரூப்பில் போட்டுக்கிறேன் ப்ரோ.
அடுத்ததை கொண்டு வா. அந்நாட்டை
தயவு செய்து யாரும் மாடு குடும்பம் வலிக்கிறேன், யார் மாடு அங்க குடும்பங்களை வலிக்கிறேன் அலோவ் பண்ணாத தலைவா. மாடு அலோவ் பண்ணாதீங்க. நான் நான் சொல்லிட்டேன், காலையில இருந்து தெளிவா சொல்லிக்கிறேன். சும்மா நீங்க எதுவும் சொல்லாதீங்க. ஏன் இங்க சொல்ற பத்து பேர் அங்க போய் கேளு போ. அந்த மாட்டார போய் கேளு.
மூங்கில் பட்டு வெற்றி தளபதியார் நம்ம அண்ணன் மாடு இது.
ராணி ஆளடிக்கும் தலைவா எழுநூத்தி எண்பத்தி எட்டாவது கோல்லை மகா ராணி ராணி மகராணி வீட்டில் சார் ஆள் அடிக்கும் தலைவா வீட்டில் சார் வீட்டுக்கு போகணும் உஷாரா நில்லு உஷார் தலைவா.
கண்டிப்பாக ப்ரோ, கண்டிப்பாக ப்ரோ. லைவ் போகிறது இல்லாமல் மெயின் மாடு வீடியோ மொத்த வீடியோ வரும் ப்ரோ. முடிஞ்சால் ஃபுல் வீடியோ கூட எடுத்து போடுறேன்.
நம்பர் எழுநூத்தி எண்பத்தி எட்டு நம்பர் ஹோலை ஒரு ஓபத்தை மகா ராணி மகோ ராணி ஆஹா
கேரளா கோயில் இதோ லத்தேரி ஜூனியர் செட்டிடா
ரைட்டு ரைட்டு திருப்பத்தூர் மாவட்டம் பெருமா லெப்ட் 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 மறுபடியும் சென்டர் ரைட்டு மாறி மாறி பாரியா மாறி மாறி பாரு.
ஏரி குத்தி சூப்பர் ஸ்டார் லாஸ்ட்ல இருக்குது ப்ரோ. அது இதோ போகிறேன் இரு காமிக்கிறேன். என்டிஆர் என்டிஆர் வரல ப்ரோ.
எட்டு சி முப்பத்தி ரெண்டு பாயிண்ட் எட்டு சி முப்பத்தி ரெண்டு பாயிண்ட்.
என்டிஆர் குரூப்ஸ் வரல, கோல்டு குரூப்ஸ் வரல. வேலூர் டிஸ்ட்ரிக்ட்லேருந்து Lavanya groups, red army groups, வேறு இன்னொரு மூணு பேர் ரெண்டு பேர் வந்திருக்காங்க.
என்னண்ணா எந்த மண்ணா? ஆ விடு விடு விடு. நம்பர் நாற்பத்தி மூணாம் நம்பர் காலை
பழைய காட்பாடி மின்னல் ராணி.
நம்பர் நாற்பத்தி மூணு நம்பர் ஹோலை புதுப்பட்டு பாச காரினார் சாமி வேதியில் சார் மந்தையில் சார் தெருவில் சார் நாற்பத்தி மூணு நம்பர் ஹோலை புதுப்பட்டு பாசக்காரி உஷார் தலைவா உஷார் உஷார் உஷார்.
மின்னல் மின்னல் எங்க ஒரு பூங்கலை சரித்திர நாயகன் வரல. மின்னல் ராணி கன்ஃபார்ம் இருக்கு ப்ரோ. மின்னல் ராணி இப்போ தான் பார்த்துட்டு வந்தேன். வெளியே அவுட்டரில் இருக்கு. காட்பாடி சாய்பாபா, காட்பாடி மின்னல் ராணி பக்கத்து பக்கத்துல இருக்குது. அதோ
நம்பர் நாற்பத்தி மூணாவது ஹோலை புதுப்பட்டு பாசக்காரி விடு நண்பா காலை விடு புதுப்பட்டு புதுப்பட்டு பாசக்காரி ஆஹா புதுப்பட்டு பாசக்காரி ஒரு தலைவா தட்டு விடு புதுப்பட்டு பாசக்காரி தட்டு விடு தலைவா உஷார் விடு சார் விடு
இங்க ஒரு குட்டி சொல்ல குட்டி மின்னல் மதியம் தான் ப்ரோ. மதியம் வந்தோடனே இன்னைக்கு ஈவினிங்குள்ளே மின்னல் வீடியோ வந்துடும். தெரு முடிச்சுட்டு போகும்போது கூட மின்னல் வீடியோ அப்லோட் பண்ணிட்டு போயிடுறேன்.
லெஃப்ட் லெஃப்ட் புதுப்பட்டு பாசக்காரி லெப்ட் பேப்பர் வாங்கி போடு, பேப்பர் சில போடு.
பன்னெண்டு மணிக்கு மேலே ப்ரோ, டுவெல் ஓ கிளாக் மேலே தான் மின்னல். இன்னும் மாடு அடிமந்தையில் கூட வரல. அடிமந்தையில் அங்கே பாருங்க, அந்த லாஸ்ட் வழி அடிமந்தை.
எட்டு வந்து ஓகே நேரம் ஏழு செகண்ட் அறுபது பாயிண்ட் ஏழு செகண்ட் அறுபது பாயிண்ட்.
வெயில் இல்லை, பட் ஓரளவுக்கு பரவாயில்ல. அதான் கிளாரிட்டி கம்மியாக இருக்கும்.
ஆழ்த்தத்தை கொண்டு வா தலைவா Pudupattu பாசக்காரி அட்டு வாங்கி தலைவா.
Love you bro, love you bro, thank you for support all.
அடுத்த
அண்ணா தயவு செய்து இந்த காலை பணிவான வேண்டுகோள். நான் மழை வந்துச்சுன்னா விழாக்குழு பொறுப்பு இல்லைன்னா அட்டை காசு ரிட்டர்ன் தர மாட்டோம்.
சிவகுரு வரல ப்ரோ.
மாட்டுக்காரனை கோஆபரேட் பண்ணி மாடு விட்டுக்கோ தலைவா.
நீங்கள் குரூப்பில் இருந்தால் குரூப்பில் ஃபுல்லாக மெயின் மாடு எந்தெந்த மாடு வந்திருக்குன்னு லிஸ்ட்டு போட்டிருக்கேன், அதில் வேணால் செக் பண்ணுங்க.
நான் கன்ஃபார்ம் சொல்லிட்டேன், ஒரே ரூபா கூட தர மாட்டேன் அட்டை காசு. தயவு செய்து மாட்டுக்கார கோஆபரேட் பண்ணி மாடு விட்டுக்கோ தலைவா. ஆ
கொல்லக்கிட்ட வெள்ளப்புறா
நம்பர் அத்தைக்காரு தலைவா
ஏய் அப்பா சாமி, ஒரு சிக்னேச்சர் போடுங்க.
உள்ளே இருக்கு கொல்லக்கிட்ட வெள்ளப்புறா.
ஃபர்ஸ்ட் அட்டையை காட்டுறேன் எல்லாம் முடிஞ்சா.
அது அப்புறம் திக்கிள் ராணி இது இது ஒயிட் கலர்.
நம்பர் தொண்ணூத்தி முன்னூத்தி இருபது நம்பர் ஓலை ரைட்டு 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 போ தட்டு விடு தலைவா. ஆடி மந்தையும் கலாட்டோ கொண்ட காணோம், துணியை காணோம், கோமணத்தை காணோம்.
அப்புறம் நாகநதி அம்மா, அம்மா அங்கே இருக்காங்க, நாகநதி அம்மா ப்ரோ.
உஷாரா பிடிக்கும் தலைவா. நம்பர் முன்னூத்தி இருபதாம் நம்பர் ரோலை முன்னூத்தி இருபதாம் நம்பர் ரோலை. ஏ மல்லாக்கு உஷாரா இருக்கிறாரே, வீட்டுக்கு போனோம்,
குரூப் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் போடுறேன் ப்ரோ நான்.
உங்க அப்பா பார்க்கணும், உன் ஆளை பார்க்கணும் தம்பி.
ஏரிக்கு ரெட் ஆர்மி பெரிய மாடு எங்கே இருக்குது? வால்மீகி ராணி முன்னூறு.
ஏய் கைடு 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 சார். ஆஹா ரைட்டு. முன்னூத்தி இருபது நம்பர் காலை கருப்பு பாறை லெஃப்ட் லெஃப்ட் சென்டர்
வெற்றி தளபதி இருக்கு ப்ரோ. இன்னும் மாடு இல்லை, அது இன்னும் ஒன் ஹவருக்கு மேலே ஆகும் மாடு வர்றதுக்கு, வெளியே வர்றதுக்கு. ஐம்பது மாட்டில் இருக்குது.
ஏழு இருபது பாயிண்ட் ஏழு இருபது பாயிண்ட்.
இப்போ தான் ப்ரோ மாடு ஸ்டார்ட் ஆயிருக்கு. லோக்கல் மாடு போயிட்டு இப்போ அட்டையே ஒரு அஞ்சு அட்டை போயிருக்கு, காமிக்கிறேன். அந்த
அடுத்த நம்பரை கொண்டு வா தலைவோ, அடுத்த நம்பரை கொண்டு வா.
ஏரிக்கு சூப்பர் ஸ்டாராக தான் ப்ரோ நானும் பார்த்து கொண்டு இருக்கேன், காணோம்னு.
எடா தம்பி கேட்க நான் தயவு செய்து யாரும் மாட்டுக்கு தொந்தரவு கிடையாது நண்பா.
புனிதம் எக்ஸ்பிரஸ் இங்கே அந்த ஊர் பேர் தெரில, ஆனால் அந்த புனிதம் எக்ஸ்பிரஸ் இதில் ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் வாங்கிச்சு பாருங்க,
யாரும் தெரிஞ்சா மாட்டுக்கார மொத்தமே சிக்கினா சிக்கின சின்னாபின்னம் ஆயிடுவேன் தலைவா. அன்பே கண்ணே செல்லாம் பாத்துக்கோ செல்லங்களா, கொட்டா ஒரு செல்லங்களா பாத்துக்கோங்க.
ஜமுனாமா திருவீதியில். அது
ஆ
நம்பர் அறுபத்தி மூணாவது ரோலை கோடி குப்பம் கோடி குப்பம் விட தலைவா விக்னேஸ்வரா
thank you bro, thank you bro. Jagadevi Rishi baby தான் ப்ரோ வெளியில் இருக்குது ப்ரோ மாடு. நானே இன்னும் பார்க்கல. மாடு வந்தால் கன்ஃபார்ம் ஃபோட்டோ அப்லோட் பண்ணுறேன், இல்லை வீடியோ அப்லோட் பண்ணுறேன்.
நம்பர் அறுபத்தி மூணாவது ரோலை கோடி குப்பம் விக்னேஸ்வரா ஏழு வளையம் தட்டு விடு தலைவா. திருப்பதி ஏழு மலர்களே தட்டு விடு காலை விடு தலைவா, தட்டு விடு.
சவிதான்னு நினைக்கிறேன். ஜமுனா மாத்தூர் சவிதா இல்லை, இது வேறு ஏதோ மாடு.
நம்பர் அறுபத்தி மூணாவது
ஆனா தயவு செய்து ஒரு மாட்டுக்கு ஒரு மாதிரி ரெடி பண்ணி தலைவா.
ஒசூர் பூச்சி குரூப்ஸ் ப்ரோ இன்னும் எதுவும் பார்க்கல ப்ரோ நான்.
டைம் இல்லைன்னு சொல்லிட்டேன்.
மாடு வந்துச்சான்னு தெரில, வந்தால் அதை காமிக்கிறேன், இல்லை ஃபோட்டோ காமிக்கிறேன்.
இப்ப வெயில் அடிக்குது பரவாயில்ல, கிளைமேட் எந்த நேரம் சேஞ்ச் ஆகும்னா மழை வந்துச்சுன்னா விழாக்குழு பொறுப்பு இல்லை. உஷா நீங்க தான் அதெல்லாம் பாத்துக்கணும். மாட்டுக்கார கோஆபரேட் பண்ணிக்க தலைவா. விடு தலைவா. நான் விடுண்ணா நம்பர் அறுபத்தி மூணு விடு. கிருஷ்ணகிரி மாவட்டம் கருவூர் வட்டம் கோடிகுப்பம் வெங்கடேஸ்வரா வெங்கடேஸ்வரா கொண்டு வா தலைவா.
குட்டி சிங்கம், குட்டி சிங்கம் வீரப்ப கிருஷ்ணகிரி குட்டி சிங்கம்னுவாங்களே, இது இருக்கு பாருங்க அந்த மாடு.
அறுபத்தி மூணாம் நம்பர் காலை வருகின்ற காலை இரு இரு தலைவா.
அந்த பூங்குளம் ஜூனியர் வீரப்பன் கூட வந்திருக்கு, எங்கள் ஊர் மாடு இது இருக்கு.
வா மூவரசா நாங்க விடுவோமா? லெப்ட் லெப்ட் சென்று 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 போடு கையா கோடிகுப்பம் வெங்கடேஸ்வரா லெப்ட்.
அப்புறம் எனக்கு காட்டு மாட்டில் பிடிச்ச பேர் ஜூனியர் சண்பகத்தோப்பு டான். இது இருக்காங்க பாருங்க.
ஏழு சைன் அறுபத்தோரு பாயிண்ட் ஏழு சைன் அறுபத்தோரு பாயிண்ட்.
வெளியோட்டெல்லாம் செமையாக அமகலம் பண்ண மாடு அடிமந்திலேருந்து வெளியோட்டம் இல்லை ஜூனியர் சண்பகத்தோப்பு டான் ரெட் கலர் மாடு.
ஒரு மாடு பின்னாடி மாடு ரெடி பண்ணிக்கணும். அடுத்த காலையை கொண்டு வா.
அடுத்த அட்டை தலைவா தலைவா அட்டை இல்லையா?
கீழ்பாலூர் ஆழ்வார் புலி ரோஸ் கட்டி இருக்க மாடு.
முட்டி பத்திரம் முட்டி பத்திரம் முட்டி பத்திரம் லெஃப்ட் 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 முட்டி பத்திரம்.
வீரப்பன் தோங்க தான் ப்ரோ இருக்கு. அது இருக்கு பாருங்க, கிரீன் கலர் அந்த தம்பிக்கு பின்னாடி பிடிச்சின்னு இருக்க மாடு.
ஏ முட்டி பத்திரம் ஓசில ஓட்ட போட்டுற உஷா. முட்டி பத்திரம் தலைவா முட்டி பத்திரம் முட்டி பத்திரம் ஓசில ஓட்ட போட்டுற உஷா.
தலைவா இந்த அடி மாட்டேடா.
கீழ்பாலூர் ஆழ்வார் புலி ஜவ்வாது எக்ஸ்பிரஸ்.
ஏய் சேது, ஏய் தலைவா, ஏய் கிரிவிட்டோம்.
பட்டாசு வாழு தெரியல ப்ரோ.
ஏய் மச்சான், ஏய் மாமா, ஏய் பச்சைக்கரை குண்டு உனக்குடா சட்டி சாயுதுடா. கீழே இறங்கு மச்சான். என்ன மச்சான்?
ஏய் பாரு மச்சா மூட்டா என்ன சொல்றான்னு பாரு. கிருஷ்ணகிரி மாவட்டம் சாமல்பள்ளம் தைவாஸ் நம்பர் முன்னூறுக்கு சொந்தக்காரன் சாமல்பள்ளம் தைவாஸ் கொண்டு வா தலைவா.
நாற்றுமல்லி ரோலெக்ஸ் கூட இன்னும் பார்க்கல ப்ரோ நான். ஏரிக்கு திஷ்டு பஸ் ஸ்டார் இது இல்லை.
காவல்துறை சார் கொஞ்சம் அவங்க அனுமதி வாங்க சார். அந்த பக்கம் பைக்கு சண்டை போடுறாங்களா, கொஞ்சம் பார்த்து கிளியர் பண்ணா நல்லா இருக்கும் சார். நம்பர் முன்னூறு நம்பர் காலை
அல்லேரி தஞ்சம்மன்
வருகிற காலை முன்னூறு நம்பர் காலை சாம்பல் பள்ளம் வைபாஸ்
லாஸ்ட்டு இருக்கு மாடு. லீடிங் கடைசியில் தான் வரும். அல்லேரி தஞ்சம்மன் எக்ஸ்பிரஸ்.
அந்த கிங்கு வைபாஸ் கிங்கு கொண்டு வா நம்பரு கொண்டு வா தலைவரே. கிருஷ்ணகிரி சாம்பல் பள்ளம் வைபாஸ் கிங்கு
ப்ரோ ஃபர்ஸ்ட் லீடிங்கு இப்போதைக்கு ஆறு சில்லற சம்திங்கில் இருக்கு ப்ரோ. ஏன்னா அதுதான் ஆறில் தான் போயிருக்கு எல்லா மாடும்.
மாடு ஒரு முப்பது பேர் பிடிச்சிருக்கிறாங்க.
நீங்கள் வரலையாண்ணா கிருஷ்ணா?
கண்ணுக்குட்டி என்னமோ சிம்டோன்னு தான் இருக்குது.
நீங்கள் வரலையா? நீங்கள் வருவீங்கன்னு தான் பார்த்தேன்.
அந்த சிம்டோன்னு கண்ணுக்குட்டி முப்பது பேர் அமைச்சு கொடுத்துருக்காங்க.
காணோம் யாரும். இது இந்த மாடு யாருன்னு தெரியல, செம்மையாக இருக்கு.
தலைவா அந்த மாடு விடுறீங்களா இல்ல நீங்களே போய் போறீங்களா சொல்லு.
தேவர் மகன் பேட்டை புலி கூட வந்து இருந்துச்சு. இங்கே தான் இருக்கும் ஃபேமிலி கிட்ட இருக்கு.
Right right left left right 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 left ஆமா லெஃப்ட் லெஃப்ட் மாறி மாறி போடுங்க சார்.
Eruthampattu Pulsar Raja சரித்திர நாயகி முன்ன இருக்குன்னு நினைக்கிறேன்.
ஆளை சேங்க சார். ஏழு பை நாற்பத்தாறு ரூபாய் ஏழு பை நாற்பத்தாறு ரூபாய்.
மெயின் மா மெயின் மாடெல்லாம் முக்கால்வாசி அவுட்டரில் இருக்குப்பா. எல்லாம் மாடு இப்போதைக்கு எதுவும் உள்ளே வரல, இல்லை அவுட்டரில் தான் இருக்குது.
ஆனா இந்த மந்திரம் நிற்கிற நல்ல உள்ளங்கள் உஷாரு. நம்ம இந்த மாதிரி பொட்டூர் ஸ்டார்ட் அவுட் நண்பர்கள் வெளியே பக்கம் அழகா வேடிக்கை பார்த்துருக்கிறாங்க.
இங்கே அடிமந்தில் இருக்கிறேன்னு நானுங்க எங்கே போனாங்க தான் தெரியல.
அது மாதிரி பக்கம் வேடிக்கை பாரு நண்பா, தயவு செய்து சொல்றேன் உஷார்.
சம்பவம் கன்ஃபார்ம்.
வருகிற காலை ஆறாம் நம்பர் காலை காட்பாடி பாண்டியன் கொண்டு வந்தது காட்பாடி பாண்டி நட்சத்திரம் மஞ்சள் குங்குமம் சிறப்புடன் நன்றி வெறியுடன் செழுமொழி அளவுடன் என்னுடைய யாராவது ரசிகரை காண காண கொண்டு வர தலைவர் பாண்டியன் காட்பாடி பாண்டியன் தற்போது தண்ணி
வெற்றி தளபதியார் எங்க இருக்கு பாரு. ரெண்டா ரெண்டாவது லைன் வெற்றி தளபதியார். ஓகே ஓகேண்ணா, புதுகை திருவிழா பாருண்ணா. .
பாண்டியன் பாண்டியன் எக்ஸ்பிரஸ் காலை right left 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 சென்ற
ஏரிக்குத்தி super ஸ்டார் அது அடிமந்தையில் இல்லை, வெளியில் அவுட்டரில் இருக்குப்பா.
எட்டு சைன் தொண்ணூத்தி நாலு பாயிண்ட் எட்டு சைன் தொண்ணூத்தி நாலு பாயிண்ட்.
மாடு வந்துச்சுன்னா காமிக்கிறேன், வரலனா வீடியோ எடுத்து போட்டுருவேன் மாடு.
வருகிற நூத்தி ஆறாவது காலை திருப்பத்தூர் ஏழுமலை. ஏ தம்பி, நான் ஏழுமலை வரா ஓடு ஏழுமலை ஓடு திருப்பத்தூர் ஏழுமலை தட்டி நச்சி வருகிற காலை நூத்தி திருப்பத்தூர் ஏழுமலை. ஆஹா, லெஃப்ட் சென்று திருப்பத்துறை திருப்பத்தூர் மலை மலை ஏழுமலை கோவிந்தா கோவிந்தா. ஏழு சைன் எழுபத்தெட்டு பாயிண்ட் ஏழு சைன் எழுபத்தெட்டு பாயிண்ட். அண்ணாச்சி, உன்னுடைய டோக்கன் நம்பர் என்னாச்சு? கொண்டு வா நண்பரே, கொண்டு வா தலைவரே, உன்னுடைய ஆட்ட நம்பரை கொண்டு வா. ஆஹா, என்னுடைய சிங்காரி வீர சிறப்பு செய்ய டோக்கன் நம்பரை கொண்டு வா தலைவரே.
ஃபர்ஸ்ட்டு நீங்கள் எது வருதோ அது வீடியோ போட்டுருவோம் ப்ரோ, ஒன்றும் பிரச்சனை இல்லை. வெளியோட்ட எது எடுக்கிறேன்னு வந்து போடலாம்.
வருகின்ற காலை முன்னூத்தி இருபத்தி ஒன்றாம் நம்பர் காலை கொண்டு வா தலைவரே, கொண்டு வா தலைவரே. ஆஹா, முன்னூத்தி இருபத்தி ஒன்பது
மேல்பட்டி கருப்பழகி ராணி கொண்டு வா தலைவா. முன்னூத்தி இருபத்தி ஒன்பதாம் நம்பர் காலை
மேல்பட்டி கருப்பழகி. ஆஹா, அழகி அழகி கருப்பழகி சாமி. மஞ்சள் குங்குமம் திருப்புடை வள்ளிப்பூ அவன்
left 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 centre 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 right side போடு கைய போடு கைய என்னாச்சு? ஆறு சைன் எழுபத்தெட்டு பாயிண்ட் ஆறு சைன் எழுபத்தெட்டு பாயிண்ட். நம்ம இந்த படூர் ஸ்பாட் அவுட் டி ஷர்ட் போட்டு தலைவா முன்னாடி பாருங்க பையன் சப்பாங்கால் போட்டு உட்காந்து பாரு, அவனை வெளியே அனுப்பிச்சிடு.
சரி ப்ரோ, இதோட லைவ் இதோட லைவ் க்ளோஸ் பண்ண போகிறேன்.
உலக தம்பி நாங்க இரு இரு இரு.
இதோட லைவை க்ளோஸ் பண்ண போகிறேன் ப்ரோ. போடுறேன்.
இந்த தயவு செய்து சின்ன சின்ன குழந்தைங்களாம் மந்திரம் நிக்காதனா அன்பு. யாராவது அது மாதிரி கச்சான தூக்கி வெளியே போடு.